அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. இது ஒரு தாந்திரிகமான பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இப்போ எந்த ஒரு மனிதனுக்கு நம்ம வாட்சில் பார்க்கும்போது அல்லது செல்லில் பார்க்கும்போது பதினொன்று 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 அப்படின்னு சொல்லக்கூடிய காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பா பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம கண்ணில் தட்டுப்பட்டது என்று சொன்னால் நமக்கு வாழ்க்கையில் வந்து பொருளாதார கஷ்டம் குறைய போகிறது என்று குறைய போகிறது என்று அர்த்தம். பொருளாதார பாதிப்புகள் நமக்கு குறைய போகிறது. நமக்கு பிரச்சனையிலிருந்து இந்த பொருளாதார தன்மைகள் வந்து நமக்கு ரிலீஸ் கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பதினொன்று பதினொன்று அப்படிங்கும்போது ஒரு இது வந்து ஒரு அற்புதமான நம்பர், ஏஞ்சல் நம்பர், அற்புதமான நம்பர். இதை எப்படி பயன்படுத்தி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு ரகசியம்தான். எப்பயுமே ஒரு மனிதனுக்கு இந்த இருபது ரூபாய் என்பது ஒன்று சிவப்பு கலர் இருக்கலாம். சிவப்பு கலர் வந்து கிடைக்கிறது வேறு. சிவப்பு கலர் கிடைத்தால் ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா பச்சை கலர் நோட்டு இப்போ இருக்குது. அப்போ இந்த நோட்டை வந்து என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன டப்பா, சின்ன டப்பான்னா அந்த இருபது ரூபாய் நோட்டை வந்து நன்றாக மடித்து வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு சின்ன டப்பாவை எடுங்க. அது பிளாஸ்டிக் டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணுறது என்னைக்கு ரெடி பண்ணணும்? இந்த ப ரெடி பண்ணி வந்து அதை ஃபினிஷ் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் என்ன சார், பதினொன்று பதினொன்று. அந்த பதினொன்று பதினொன்று பகலாக இருந்தாலும் சரிதான், இரவாக இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய பீரோக்குள்ள அந்த சின்ன டப்பாவில் வச்சு அழகாக நீங்கள் என்ன செய்யணும், பீரோக்குள்ளே வைக்கணும், அந்த டப்பாக்குள்ளே வைக்கணும். அது நம்ம பீரோவை திறந்த உடனே அந்த பணம் இருக்கிற சென்டர் பாயிண்டை திறக்கும்போது அந்த டப்பாவில் இருக்கிற இருபது ரூபா நோட்டு நம்ம கண்ணில் தட்டுப்படணும். இதை யார் ஒருவர் இந்த பதினொன்று பதினொன்று என்று சொல்லக்கூடிய டயத்தில் ரெடி பண்ணி வைக்கிறார்களோ, ஒரு நிமிஷம்தான், அதுக்கு முன்னாலே நோட்டை ரெடி பண்ணிடணும். அந்த நோட்டை ரெடி ரெடி பண்ணிடணும். பச்சை நோட்டு, சிவப்பு நோட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த நோட்டை நம்ம ரெடி பண்ணி ஒரு டப்பாலாம் ரெடி பண்ணி கரெக்டாக காலையில் பதினொன்று பதினொன்று அப்படி ஸ்டார்ட் ஆனவுடனே அதுலேருந்து அறுபது செகண்ட்ஸ் வந்து என்ன சொன்னால் அந்த பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் அந்த அறுபது செகண்ட்ஸ்குள்ளே நம்ம பீரோவை திறந்து அந்த டப்பாக்குள்ளே அந்த நோட்டை வச்சு நீங்க உள்ள வச்சிடணும். இதை வைத்தால் அதை வச்சுட்டு எடுக்கலாம் கூடாது. சும்மாவே எப்பயுமே வெள்ளி செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னோம்னா பீரோக்குள்ள வந்து நீங்கள் ரெண்டு பத்தி காட்டலாம், சாம்பிராணி காட்டலாம். இப்படி ரெகுலரா நீங்க காட்டி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கிற கடன் கடன் கண்டிப்பாக குறையும், பொருளாதார வரவு வந்து நல்லா இருக்கும். இது பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. இதை பரீட்சித்து பார்க்கணும். ரெண்டாவது, நம்மளுடைய செல்போன்ல ஒரு இருபது ரூபா நோட்டு வந்து என்ன சொன்னோம்னா மேலே அதை நீங்க எப்பயுமே செல்போனை வந்து எல்லாருமே இந்த சிங்கிளா கவர் போடாமல் வச்சிருக்காங்க. அது ஒரு ஸ்டைல். அதை அந்த போடாமல் வச்சிருக்கிறதுனால என்ன நடக்குது, பூரா டிஸ்பிளே போய் வந்து என்ன சொன்னா நொறுங்கி போய் தான் இருக்குது. இப்போ நாங்களாம் வந்து என்ன ரெண்டு செல்போனு மூணு செல்போனு கையில் வச்சு மூணு செல்போனு கவர் போட்டுருவோம். ஏன்னா கீழே விழுந்தாலும் ஒன்றும் செய்யாது, கீழே விழுந்தாலும் ஒன்றும் செய்யாது. அந்த அந்த கவரில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இந்த பச்சை இருபது ரூபா நோட்டோ அல்லது வந்து சிவப்பு இருபது ரூபா நோட்டோ ரெகுலர் நீங்கள் வச்சு வச்சு அந்த செல்போனுடைய கவரை திறக்கும் போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண வருமானத்துடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த இருபது ரூபா நோட்டுக்கு உண்டு. ஏன்னா இருபது ரூபாய்க்கு அவ்வளவு வலிமை உண்டு. இருபது என்பது என்னது? சந்திரன். இருபது என்பது சந்திரன். அப்ப சந்திரன் தான் எப்பயுமே பொருளாதாரத்திற்கு ரெண்டாம் காலபுருஷனுடைய இரண்டாம் இடத்தில் வந்து சந்திரன் தான் உச்சமாகிறார். சுக்கிரன் அங்க ஆட்சி பெறுகிறாரே தவிர சந்திரன் தான் உச்சமாகிறார். சந்திரனுக்கு மூலத்திரிகோண வீடு என்பது ரிஷபம். அதனாலதான் வந்து என்ன சொன்னோம்னா நித்த வருமானத்திற்கு வந்து காரியகர்த்தா என்று சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் சாட்சாத் சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவானை வந்து என்ன சொன்னாங்க, நம்மளுடைய பார்வையில் படும்படி நீங்கள் யார் ஒருவர் வைத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க வந்து நீங்க எங்க வேணாலும் வைக்கலாம். முதல்ல உங்க ஆபீஸ் கல்லாப்பட்டியில வைங்க, உங்க வீட்டு பீரோல வைங்க, உங்க செல்போன்ல வந்து என்ன கவர் போட்டு அந்த கவர்ல வந்து என்ன சொன்னா பார்வையில் படும்படி வைங்க. திறக்கும் போதெல்லாம் அந்த இருபது ரூபா நோட்டு தெரிஞ்சது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பண போராட்டங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது, எப்போ ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம தற்செயலாக பார்க்கும்போது பதினொன்னு பதினொன்னு என்று சொல்லக்கூடியது நம்ம செல்போன்ல தெரிந்து விட்டது என்று சொன்னால் நமக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் என்பதை விட கஷ்டம் குறைய போகிறது என்று அர்த்தம். கஷ்டம் குறைய போகிறது என்று அர்த்தம். ரெண்டாவது என்ன சொன்னா, இந்த பதினொன்னு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய இந்த சிம்பலை நம்மளுடைய டிஸ்பிளேலையும் வச்சுக்கலாம். இந்த பதினொன்னு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய அந்த டயத்தை ஏஎம்பிஎம்லாம் அதுக்கு வந்து நமக்கு கணக்கு கிடையாது. அந்த பதினொன்னு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய அந்த சிம்பலை வந்து நம்மளுடைய டிஸ்பிளேயில் வைத்துக் கொள்வதோ அல்லது நம்மளுடைய இதுல இதுல ஒரு சின்ன கார்டு கார்டு ரெடி பண்ணி நெட்டுக்கு போங்க. கார்டெல்லாம் அழகாக நீங்கள் சொன்னீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் எடுத்து கொடுத்துருவோம். மிஞ்சி போனால் இருபத்தஞ்சி ரூபா நாற்பது ரூபாக்குள்ள தான் கேட்பான். எடுத்து வந்து என்ன சொன்னான்னா அழகாக சிவப்பு கலரில் வைங்க. இந்த பதினொன்று பதினொன்று என்பது ஒரு சதுரமான இதில் ரெடி பண்ணி அந்த பதினொன்று இஸ்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய அந்த நம்பரை நீங்கள் உங்களுடைய செல்போன் டிஸ்போன் டிஸ்பிளேல வச்சு அடிக்கடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதார கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கும் அப்படிங்கிறது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. என்கிட்ட வந்து நிறைய வந்து என்ன ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் வந்து பர்ஸில் வச்சிருக்கேன். நிறைய இருக்கு. நிறையா இருக்குன்னா வந்து ஒன்று ஒன்று நூற்றி பதினொன்று, இரநூத்தி இருபத்தி ரெண்டு, முந்நூற்றி முப்பத்தி மூணு, நானூற்றி நாற்பத்தி நாலு, இந்த மாதிரி வரிசை கிரமமாக தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, இதெல்லாம் சாரி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, எழுநூத்தி எண்பத்தாறு, இந்த எழுநூத்தி எண்பத்தாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர்லாம் என் கை என் கையில் இருக்குது. இன்னைக்கு ஒரு நம்ம அலுவலகத்திற்கு வந்து ஜாதகம் பார்க்க வந்த ஒரு பெண் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு நோட்டை சார் இருந்தால் தொ எழுநூத்தி எண்பத்தாறு நம்பர் இருக்குது உங்கள்கிட்ட இருக்கான்னு, என்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு இருந்தாலும் அதை கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பெண் என்று சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி வந்து தன் கையால் வந்து அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கொடுக்கும்போது அதை வேண்டான்னு சொல்ல முடியல, அதை வாங்கி ட்ராயருக்குள்ளே போட்டு அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சக்தி உடைய காலங்கள் எல்லாம் நம்முடைய பிரபஞ்சத்தில் இருக்கிறது. நாம் அதை ஆழ்ந்த அறிவோடு அதை நோக்குவது வந்து ஒரு ஒரு சாதாரணமாக நம்முடைய நம்மளுடைய ஆர்வம், நம்மளுடைய ஒரு அமைப்பை வந்து நம்ம அதுல ரொம்ப இன்புட் செலுத்தணும். இன்புட் இன்புட்னா ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறத நீங்க கொண்டு வந்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு வசமாகிவிடும், நீங்கள் நினைத்தது நடக்கும். ரெண்டாவது, அதே சமயத்துல இந்த பதினொன்னு பதினொன்னு அப்படிங்கிற நேரத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த மந்திரத்தை சொன்னாலும் அது நூறு பெர்சன்ட் சித்திக்கும். அறுபது செகண்ட்ஸுக்குள்ள அறுபது செகண்ட்ஸுக்குள்ள எவ்வளவு சொல்ல முடியும்? ஒரு பத்து தடவைனாலும் சொல்லிட முடியும், ஏன்னா ஒரு முப்பது தடவை சொல்ல முடியும். ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்ல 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 இதை ரெகுலராக கடைபிடியுங்கள். இதை வந்து அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை வகுத்து கொள்ளுங்கள். ஒரு நிமிஷம்தான், இரவு ஒரு நிமிஷம், பகல்ல ஒரு நிமிஷம். கண்டிப்பாக இந்த பதினொன்னு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய காலம் வரும்போது நீங்கள் ஏதாவது ஒரு மகாலட்சுமி சுலோகத்தை, ரொம்ப சிம்பிளான ஒரு சுலோகம் சொல்றேன். கிளியும் சிவையனம, மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடிய கிளியும் கிளியும் சிவயனம, அவ்வளவுதான். இந்த மந்திரம் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். சாதாரணமான மந்திரம் கிடையாது. நான் ஒரு இருபத்தைந்து வருடங்களாக இந்த மந்திரத்தை பிரயோகிக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு அற்புதமான சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய மந்திரம். எல்லா மக்களுக்கும் வந்து யார் ஒருவர் தங்களுடைய பண தேவைகளுக்காக எந்த காலத்திலும் எல்லா நேரத்திலும் தன்னுடைய கஷ்டம் தீர்வதற்கு இந்த கிளியும் சிவயநம அப்படின்னு சொல்லுவது. பஞ்சபூதத்தில் வந்து மண்ணுக்கு வந்து ஐயும், தண்ணீருக்கு வந்து கிளியும், கிளியும் என்று சொன்னால் சுக்கிரன், கிளியும் என்று சொன்னால் திதிக்குண்டான சுக்கிரன். அதனாலதான் அந்த கிளியும் சிவைய நம அப்படிங்கிறது அந்த மந்திரமே வந்து ஆதி காலத்தில் சொல்லப்பட்டு, இப்போதைக்குள்ள மந்திரங்கள்லாம் கிடையாது, ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதனால எல்லாரும் இந்த மாதிரி மந்திரங்களை நீங்கள் பரீட்சித்து பார்க்கும் போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த பீரோக்குள் இந்த இருபது ரூபா நோட்டை, சிவப்பு நோட்டோ பச்சை நோட்டோ ரெடி பண்ணி அதை வந்து நம்ம பீரோக்குள்ள வந்து பதினொன்று பதினொன்று என்று சொல்லக்கூடிய அந்த டயத்தில், இதில் பகலில் வைத்தாலும் இரவில் வைத்தாலும் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். இது ஒரு அற்புதமான சத்தியமான உண்மை. இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலே என்ன சொல்றேன்னா, எப்ப மனிதன் வந்து என்ன சொல்றான்னா, தன் தான் ஒரு வசியம் உள்ள காந்த சக்தி ஈர்ப்பு சக்தி உடைய நபராக இருக்கணும். காந்த சக்தி ஈர்ப்பு சக்தி உடைய நபராக இருக்கணும். அப்ப அந்த காந்த சக்தியையும் ஈர்ப்பு சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்சபூதத்துக்குண்டான அற்புதமான பொருளை எல்லா மனிதனுமே தன் கையில வந்து என்ன சொன்னான்னா, ஒரு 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 சாண் அல்லது அரைச்சான் அளவு நம்ம வச்சிருக்கணும். ஒரு சாண் அல்லது அந்த அரைச்சான் அளவு வைத்திருக்கும் போது என்ன நடக்கும்னா, நமக்கு ஒரு வசிய சக்தி கிடைக்கும். அது அது என்ன பொருள் என்று சொன்னால் வசம்பு. பஞ்சபூதத்தில் மண் பூதத்தை இயக்கக்கூடிய சக்தி, ஏன்னா மண்ணில் இருந்தா அத்தனை இதுவும் கிடைக்குது. அப்ப மண் சக்தியை இயக்கக்கூடிய அற்புதமான சக்தி எது என்று சொன்னால் வசம்பு. பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் வெற்றி கொடுக்க பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.